சர்வசத்ரு, பிருகத் மாயா, பூர்வமங்களா, சர்வகண்டா, இந்த முப்பத்தி ஓரு பிள்ளைகளை அந்த யுத்தத்துக்கு அனுப்ப, அப்போ அவங்க ராஜாவுடைய பசங்க முப்பது பேர். இந்த பக்கம் எதிர்பலமாக லலிதாதேவியோடைய மகளாக இருக்கக்கூடிய பாலாதேவி அந்த முப்பது பிள்ளைகளுடன் தனி ஒரு பெண் பிள்ளையா யுத்தத்துக்கு புறப்பட்ட உடனே லலிதாதேவிக்கு தன்னுடைய மகள் ஒன்பது வயது சிறுமி தான் அப்போ பாலா. இப்போ பாலாதேவி யுத்தத்துக்கு வரதை பார்த்து வலது பக்கம் மாதங்கியும் இடது பக்கம் வாராகி தேவியும் ரொம்பவும் பாதுகாப்பாக இருந்து பாலாதேவி ஒவ்வொரு ஒரே கணையில முப்பது அந்த பசங்க ஒரு ஆளுக்கு ஒரு கணன்னு ஒரே சமயத்துல முப்பது கணைகளை கொண்டு பண்டனுடைய முப்பது பிள்ளைகளையும் கொண்டுடுறாங்க. அதான் பண்டபுத்திர வதோயுக்த பாலா விக்ரம நந்திதா. இந்த முப்பது கணைகளால தன்னுடைய பிள்ளை ஜெயிச்சதை கண்டு லலிதாதேவி ரொம்ப ஆனந்தப்பட்டு பாலாதேவியோட உச்சி முகந்து அம்பால பாராட்டுறாங்க. இந்த நடுநிசி நேரத்துல என்ன பண்றா, ஜுவாலாமாலினியோடைய நெருப்பு பண்டனுடைய சேனையும் அந்த சூன்யப்பட்டணத்துக்கும் ரொம்பவும் விரக்தியை கொடுக்குது. அப்ப விஷங்கனை வைத்து ஒரு ஆபிச்சாரிக ஹோமம் செய்து ஒரு யந்திரத்தை அந்த செவுத்துல வச்சு அடைச்சிடுறார். அந்த செவுத்து கொஞ்சம் கொஞ்சமா சிதலம் அடைய அடைய சக்தி சேனைக்கு குழப்பம் ஏற்படுது. ஒரு கொஞ்சம் மக்கள் வந்து சோம்பேறித்தனம் அடைகிறாங்க, ஒரு சில மக்கள் எதிர்மறையாக செயல்பட்டுட்டே வராங்க. அப்ப இந்த விஷயத்தை லலிதா தேவி பார்த்துட்டு தன்னுடைய கணவனாக இருக்கக்கூடிய காமேஸ்வரனை தன்னுடைய கண்களால கலந்து மகா விநாயகரை மகா கணேசனை உருவாக்கி அந்த செவித்தினுடைய பக்கத்துல இருந்து விக்னேஸ்வரமூர்த்தி ஒரு பத்து அக்ரோணி சேனையுடன் எதிர்க்க வந்தோனே கஜாசுரனை இங்க உருவாக்கி விநாயகரோட யுத்தம் பண்ண செய்து அந்த நள்ளிரவே கஜாசுரனை விநாயகர் யுத்தத்துல வீழ்த்திடுறார். வீழ்த்துனதுக்கு அப்புறம் மூன்று இரண்டாவது நாள்ல இந்த நிலையில இருக்க மூன்றாவது நாள் தொடங்க வராகி தேவியும் மந்திரினி தேவியும் ரொம்ப ஆக்ரோஷமா தன்னுடைய வாகனங்கள்ல ஏறி வாராகி தேவி உலக்கையாலும் ரொம்பவும் ஆக்ரோஷமா யுத்தம் பண்ணிட்டே வராங்க. அப்ப அசுரப்படைகள் எல்லாம் வாராகி தேவியை பார்த்து ரொம்பவும் பயந்து எல்லாரும் ஓடுறாங்க. ஆனா மாதங்கி தேவியை பார்த்துட்டு எல்லாருமே சிரிச்சுட்டு நகைப்புடன் எல்லாம் இது பண்ணிட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த அம்பாள் வீணையை வைத்திருக்கக்கூடிய பிரதானமான தேவதை. அப்ப அம் வராகி தேவி தான் வந்து யுத்தத்துல ரொம்ப பலம், மாதங்கி தேவி கிடையாதுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண பண்ண அம்பாள் ஒரு ராகத்தை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ராகம்